வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் ஸ்வரங்கள் பாடும் இசை தூண்கள் எங்கு இருக்கிறது என்பது பற்றி பார்க்கலாம். கோயில்கள், மண்டபங்கள் என்று பழைய கால கட்டடங்கள் எல்லாமுமே கல் தூண்களால் தான் வடிவமைக்கப்பட்டிருக்கும். அந்த வகையில் சின்ன சின்ன நுணுக்கமான சிற்ப வேலைப்பாடுகள் மட்டுமல்லாது கற்களை வைத்து வேறு சில வித்தைகளையும் செய்திருக்கிறார்கள் பழங்கால சிற்பிகள். அந்த வகையில் கல் தூண்களை வடிவமைக்கும் போது அதை தட்டும் போது சப்த ஸ்வரங்கள் வரும்படியாக அமைப்பதுதான் இசை தூண்கள் என்று சொல்லப்படுகிறது. இவ்வாறான இசை தூண்களை கொண்ட கட்டடங்கள் இந்தியாவில் பல இடங்களில் காணப்படுகிறது. அவை பற்றி மேலும் பார்க்கலாம். அந்த வகையில் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் இந்த இசை தூண்கள் காணப்படுகிறது. நடுவில் ஒரு தூணையும் அதை சுற்றி பல்வேறு வடிவம் கொண்ட 22 தூண்களோடு அமைக்கப்பட்டுள்ள தூணில் ஒவ்வொன்றை தட்டும் பொழுதும் நவரசம், குறிஞ்சி போன்ற ராகங்களை இசைக்க முடியும் என்று சொல்லப்படுகிறது. அடுத்து நெல்லையப்பர் கோயில். திருநெல்வேலியில் உள்ள நெல்லையப்பர் கோவிலில் மணி மண்டபத்திலும் அம்மன் சன்னதிக்கு முன்பும் 4 இசைத்தூண்கள் 48 சிறிய தூண்களையும் கொண்டு அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று தூத்துக்குடி ஆழ்வார் திருநகரியில் அமைந்துள்ள ஆதிபிரான் கோவிலில் 2 இசைத்தூண்கள் இருக்கின்றனவாம். ஒரு தூண் சங்கின் ஒளியையும் மற்றது எக்கால ஒளியையும் கொடுக்கும் என்று சொல்லப்படுகிறது. அடுத்து செண்பகராமநல்லூர். செண்பகராமநல்லூரில் உள்ள பெருமாள் கோவிலில் ஊதி இசை எழுப்பும் குழல் இசை தூண்கள் இருப்பதாக சொல்லுகிறார்கள். அடுத்து தாடிக்கொம்பு. திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பில் அமைந்துள்ள சுந்தரராச பெருமாள் கோவில் மண்டபத்தில் இசை தூண்கள் இருப்பதாக சொல்லுகிறார்கள். அடுத்து ஹம்பி. ஹம்பியில் அமைந்துள்ள ஈஸ்வரன் கோயிலிலும் இசை தூண்கள் இருக்கின்றனவாம். அவை 7 ஸ்வரங்களை ஒலிப்பதாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று இசை தூண்களானது குற்றாலம், சுசீந்திரம், தாராசுரம், திருவனந்தபுரம், திருப்பதி, லேப்பா, சாம்ராஜன்பேட்டை ஆகிய ஊர்களில் உள்ள கோயில்களிலும் இசைத்தூண்கள் அமைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.